இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்த விருந்தினர் விடுதியில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகளுடைய ஆணையாளர் அவர்களையும் இலங்கைக்கான ஐநாவின் வதிவிட பிரதிநிதி மற்றும் அவருடைய காரியாலயம் சார்ந்த உத்தியோகத்தர்களோடு ஒரு இரவு உணவோடு கூடிய சந்திப்பு நடைபெற்றது. இந்த சந்திப்பிலே நாங்கள் கலந்து கொண்ட பொழுது மிக முக்கியமாக இன்றைய தினம் செம்மணி பகுதிக்கு வருகின்ற ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளருக்கு முதலிலே எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்திருந்தோம். மனித எலும்புக்கூடுகளின் கூடாரமாக இருக்கின்ற செம்மணி புதைகுழி பகுதிக்கு உங்களுடைய பாதங்கள் பட்டதும் அந்த விடயத்தை நீங்கள் உங்களுடைய மனதிலே எடுத்துக்கொண்டிருப்பது கூட ஒரு வரலாற்றின் மிகப்பெரிய அடையாளமாக எங்களால் அவருக்கு கூறப்பட்டது. அதே நேரம் இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட அவர்கள் நிலப்பறிப்புகள் மற்றும் இந்த இடங்களில் இருக்கின்ற தொடர்ச்சியான மக்களுக்கு எதிரான விடயங்கள் தொடர்பிலே எங்களுடைய கருத்துக்களை அவர்களுக்கு முன்வைத்திருக்கிறோம். குறிப்பாக மக்களுடைய இந்த இன்றைய தினம் நடைபெறுகின்ற செம்மணி போராட்டமும் சரி, குருந்தூர் மலை, வெடுக்குநாரி மலை போன்ற இடங்களிலே மக்களுடைய காணிகளை பறிப்பது சம்பந்தமாகவும் சரி, அல்லது ஏனைய இடங்களில் இருக்கிற மக்கள் விரோத நடவடிக்கைகள், காணிகள் குறிப்பாக வலிகாமம் வடக்கிலே இரண்டாயிரத்தி எழுநூறு ஏக்கருக்கு மேற்பட்ட காணிகள் பறிக்கப்பட்டிருப்பது, விடுவிக்கப்படாமல் இருப்பது, மக்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பது போன்ற விடயங்களை எல்லாம் முன்வைத்திருந்தோம். இந்த விடயங்களை தாங்கள் கருத்திலே கொள்வதாக குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் தொடர்ச்சியாக தாங்கள் இந்த விடயங்களை ஆராய்ந்து கொண்டிருப்பதாக குறிப்பிடுகின்றார். இருந்தாலும் கூட இலங்கையிலே பொறுப்பு கூறல் என்பது இன்னும் ஒரு நேர்மையான கண்ணியமான முறையிலே முன்வைக்கப்படவில்லை. ஆகவே பொறுப்பு கூறலை பரிகார நீதியுடன் கூடிய ஒரு பொறுப்பு கூறலாக வலியுறுத்த வேண்டியதன் கட்டாயத்தை மிகவும் தெளிவாக அவர்களுக்கு எடுத்து கூறியிருக்கிறோம். அதிலேயும் குறிப்பாக எல்லா வகையாக தமிழ் மக்கள் இன்று எதிர்கொள்ளுகின்ற பிரச்சனைகளை அவர்கள் முன்வைத்திருக்கின்றனர்.
மன்னாரிலே தந்தை செல்வாவினுடைய சிலை சேதப்படுத்தப்பட்டமை தொடர்பாக கட்சி மட்டத்தில் ஏதாவது தீர்மானம்?
நான் அறிய இல்லை, அது சம்பந்தமாக நான் எனக்கு தெரியல அந்த சிலை ஏன் சேதப்படுத்தப்பட்டதில் யாரால் நடந்தது நீங்க இப்ப சொல்ற பொழுதுதான் எனக்கு தெரியும். நான் அப்படி அது மறைஞ்சால் கட்சி மட்டத்தில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் இருந்தால் நான் சொல்றேன்.
இந்த இன்றைய செம்மணி அணையாளர் போராட்டம் போது இந்த சில அரசியல் தலைவர்கள் வந்து விரட்டி அடிக்கப்பட்ட சம்பவங்கள்.
எனக்கு அதுல நான் நினைக்கிறேன் அது ஒரு நல்ல காரியமாக பட இல்லை. ஒரு போராட்டத்தை நடத்தியவர்கள் ஒரு பகுதியினர், அவர்கள் ஒரு போராட்டத்தை ஏற்பாடு செய்து அந்த போராட்டத்தினுடைய வலுவை அதனுடைய கனதியை குறைக்கும் வகையில யார் செயல்பட்டாலும் அது ஒரு ஆரோக்கியமானது அல்ல. ஆகவே அந்த விடயம் தொடர்பாக யார் செய்திருந்தாலும் அதனை பிழையாகவே நான் பார்க்கிறேன்.